Hi hello friends, welcome to Karkavi channel. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, மயிலாடுதுறை மாவட்டத்திலேயே திருக்கடையூர் பக்கத்தில் ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ள வேப்பஞ்சேரி கடற்கரை, அங்கே தான் பார்க்க போயிட்டுருக்கோம். கடற்கரை பக்கம் வந்தாச்சு. பார்த்திங்கன்னா உள்ளே போனீங்கன்னா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஒன்று ரெண்டு பேர் எப்போயாச்சும் வந்துகிட்ருப்பாங்களாம். அங்கே தான் அந்த பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போகலான்ட்டு, அங்கே க்ளீனாக இருக்கும், குளிக்கலாம், அந்த பிள்ளைங்களெல்லாம் வச்சு கொஞ்சம் இது பண்ணலான்னு பார்த்து அதுக்காக அழைச்சிட்டு போகிறோம். இந்த எல்லாம் ஆர்வமாக போயிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய அலையாக இருக்குது, அலையாக அடிக்குது. பார்த்திங்கன்னா மணல்லாம் மேலேயே வந்துருக்கும். மணலை பார்த்தா அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. மணலை பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சுத்தமாக கிடக்க இடம், பாலைவனத்தில் கிடக்கிற மாரி கிடக்கு. கொண்டு எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி இழுக்கணுமே. அலை வர்றதை பார்த்திங்கன்னா நல்லா வேக வேகமாக வருது அலையெல்லாம். எல்லாத்தையும் மேலே வச்சுட்டு போய் ஒவ்வொருத்தரையும் பிடிக்க தான் நேரம் கரெக்டாக இருக்கும். அவர் எல்லாத்தையும் பிடிக்க ஒவ்வொரு மற்றையும் ஒன்று மாற்றி எல்லாரையும் பிடிக்கணும். கடலில் எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் ஒரு ஓட்டம், பயமே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அலையை கண்டால் நமக்கு பயமாக இருக்குது, ஆனால் அதுங்க போகுது பாருங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இருக்குது தவிர, இப்போ எப்போயுமே ஒரு அழகாக இருக்கிற பொருள் வந்து ஆபத்து தான். அதுமாரி இயற்கை கடலும் ஒன்று, அதில் வந்து ஆபத்தும் இருக்குது பாருங்க. அதனால இதிலெல்லாம் விளையாடணுங்கிறது அந்த பிள்ளை என் பிள்ளையோட ஆசை. இவர் மட்டும் தன்னை தனியாக ஓடி ஆடிக்கிட்டு நிற்கிறாரு. இவருக்கு வந்துட்டு கடல் அலை வந்து வந்து போகிறதுல சிப்பி வரும் தெரியுமா, அந்த சிப்பியெல்லாம் பொறுக்கணும். அது ஒன்று சேர்ப்பாங்க சேர்த்தாங்க. ஃபாஸ்ட்டாக வருதுங்க அலை, சத்து நேரம் நின்று பிடிச்சி வச்சுருவாங்க. டிசம்பர் மாதம் வந்தாலே கடலுக்கெல்லாம் ஒரு இதுதான். இருந்தாலே இதில் போகணும் குளிக்கணும் அப்படின்னு ஒரு அழுவை. நல்லா ஓடிக்கிட்டே இருக்கு. சொல்கிறது எந்த அலை வந்து இழுக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு அலை அடிச்சுக்கிட்டே இருக்குது.
வருது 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 வருது.
மெதுவா மெதுவா.
இது என்ன மீன் சொல்லுவாங்க?
சிப்பி மீன்.
மீன் நல்லா முண்டுதா?
ஆ
போதும் போதும். ம். பாப்புக்குட்டி, பாப்பா, அம்மா பாரு. ஏன் விளையாடும் போது என்ன வீடியோ எங்கேயாச்சும் எடுக்கிறீங்கடா? ஏய் தம்பி, கடல்ல விளையாடும் போது என்ன அதோட ஷார்ட்னா பதினஞ்சு பதினஞ்சோட நிப்பாட்டிங்க. நம்ம அப்பயே கலந்துருக்கலாம். முதல்ல இந்த செல்லை பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கிற ஒரு ஸ்டிக்கு வாங்கணும் சார். செல்லை மாட்டிக்கிட்டு ஒரு ஸ்டிக்கு இருக்கும் தெரியுமா, அதை வாங்கணும்டா. ஆ.